நீங்க எங்கேயாவது சிரிக்கும் புத்தர் சிலையை பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா அவர் யாருன்ற உண்மை உங்க யாருக்காவது தெரியுமா? அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்காவின் சீன தெருவில் இருக்கிற ஒரு சிலையை எல்லாரும் சிரிக்கும் புத்தர்னு கூப்பிடுவாங்க. ஆனா அவர் உண்மையிலேயே ஒரு ஜென் துறவி. அவர் பெருசா ஞானி மாதிரி பேச மாட்டாரு. அவரை எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு மூட்டையில சாக்லேட், பிஸ்கெட் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வழியில பார்க்குற குழந்தைகள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஜென் பக்தர்கள் யாரையாவது பார்த்தா ஒரு ரூபா கொடுங்கன்னு சிரிச்சுக்கிட்டே கேட்பாரு. ஒரு நாள் அந்த சிரிக்கும் ஜென் துறவி வீதியில நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்போ அவரை பார்த்த இன்னொரு துறவி ஜென் வாழ்க்கையுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. உடனே அந்த சிரிக்கும் புத்தர் தான் சுமந்திருந்த மூட்டையை தரையில போட்டுட்டாரு. கேள்வி கேட்ட துறவிக்கு ஒண்ணுமே புரியல. ஜென் வாழ்க்கையுடைய இயல்பு என்ன அப்படின்னு மறுபடியும் அந்த துறவி கேள்வி கேட்கிறாரு. இந்த முறை கீழே போட்ட அந்த மூட்டையை திரும்ப தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அமைதியா நடந்து போறாரு அந்த சிரிக்கும் ஜென் துறவி. இதிலிருந்து நாம புரிந்து கொள்வது என்னன்னா, ஜென் வாழ்க்கை என்பது பேசுவதில் இல்லை, சுமையை விட்டாலும் மீண்டும் சுமந்து செல்வதில் இருக்கிறது. ஜென் வாழ்க்கை மட்டுமல்ல, நம் வாழ்க்கையும் சிரித்து கொண்டே கடந்து செல்வது சிறப்பானதாகும்.